ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகள்ல வீடு என்பது மிக முக்கியமானது. பண்டைய காலத்திலிருந்து இன்றைய நவீன காலம் வரை ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய இடமாக வீடு காணப்படுகிறது. அப்படிப்பட்ட வீடை எப்படி கட்டணும், எவ்வளவு பட்ஜெட்டுக்குள்ள கட்டணும் என்று ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கனவு ஆசைகள் இருக்கின்றது. அந்த ஆசைகளை நிறைவேற்றத்தான் இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் பல பிரதேசங்கள்ல பல வீடுகள் கட்டப்பட்டிருக்குது, இன்னும் கட்டிக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்களோட ஃபேஸ்புக் பேஜுக்கு போனீங்கன்னா நீங்க விளங்கி கொள்ளலாம் இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூலமா வீடு கட்டின நபர்கள் எங்களை பத்தி என்ன சொல்றாங்க. இன்றைக்கு நாங்க ஒப்படைக்க போறது 2025ஆம் ஆண்டுக்கான 6வது வீடு வத்தளை பிரதேசத்துல. சுப்பிரமணியம் தங்கசாமி அவர்களுடைய வீட்டோட சிறப்பம்சம் என்னன்னா, கீழ்த்தட்டுல தனி வீடாகவும் முதலாம் தட்டுல 2 வேறுபட்ட வீடுகளாகவும் கட்டப்பட்டிருக்குது. கீழ்த்தட்டை அவர் வசிப்பிடமாகவும் மேல் தட்டுல இருக்கிற 2 வீடுகளையும் வாடகை கொடுக்கறதுக்காக அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. வாங்க வீட்டு உரிமையாளரிடம் பேத்து எங்களை பற்றிய சில கேள்விகளை கேட்கலாம்.
Induwara Home and Construction, අංක 9, Batagolla Yakkala.
வணக்கம் திருமதி தங்கசாமி அவர்களே, எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பத்தி நீங்க எப்படி தெரிஞ்சு கொண்டீங்க?
நாங்கள் இந்த நிலத்தை உடைச்சி நாங்கள் நிறைய கண்ட்ராக்டர்ஸ்கிட்ட கொட்டேஷன் எடுத்து, மற்றது பாஸ்மார்கள்ட்ட ஜஸ்ட் அவங்கள்ட்டையும் கொட்டேஷன் எடுத்து எல்லாம் பயங்கர கன்ஃபியூஸில் இருந்தோம் என்ன செய்கிறதுன்னு. அதுக்கு பிறகு ஒரு ஃப்ரெண்டு அவர் கட்டினார் இங்கே வத்தலையிலேயே. அப்புறம் அவர்கிட்ட இருந்து நம்பர் எடுத்து அவரோட ஃபீட்பேக் அவர் எப்படி அவர்கிட்டயும் நாங்கள் பேசணும். Actually our not close friend, அவர் வந்து சும்மா தெரிஞ்ச ஒரு நாங்கள் சும்மா போர்டை பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு அவர்கிட்ட நாங்கள் பேச அவர் வந்து பாசிட்டிவாக கதைச்சாரு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு அவங்களோட ஆஃபீஸ் யக்கலைக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை எடுத்த பிறகு எங்களுக்கு ஆஃப்டர் 6 மந்த்துக்கு பிறகு தான் நாங்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த கம்பெனியை பற்றி கம்பெனிஸ் எது நல்லது ஏன்னா எங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஸில் இருந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் இல்லை, நாங்கள் வந்து அப்ராடில் இருக்கிறனால எங்களுக்கு வந்து நம்பிக்கையான ஆட்கள் வேணும். மற்ற நாங்கள் விட்டு நாங்கள் இதில் ஃபுல் டே நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், அவங்க வந்து எவ்ரிடே வந்து பார்க்கலாம். நமக்கு அப்படி இல்லை. அதனால நாங்கள் இந்த கம்பெனியை பற்றி நல்லா ஸ்டடி பண்ணி என் ஹஸ்பண்ட் வந்து வெப்சைட் அது எல்லாம் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்.
திருமதி தங்கசாமி அவங்க சொன்னாங்க, நீங்க அப்ரோட்ல இருக்கிறீங்கன்ட்டு. ஸோ அப்ரோட்ல இருந்து ஸ்ரீலங்கால ஒரு வீடு கட்டுறது பெரிய ஒரு விஷயம். அந்த ப்ரொசஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
உண்மையிலேயே அதுதான் உண்மை பயங்கர சேலஞ்சிங்கான விஷயம்.
ஓகே.
ஏன்னா எந்த ஒரு வேலையும் நாங்கள் இங்கே செய்ய இயலாது. அங்கே இருந்துக்கிட்டு யாரையும் நம்பி கொடுக்க ஒரு கஷ்டமாக இருந்துச்சு.
ம், ம். ம்.
ஆனால் இங்கேயும் ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் அப்படி ஒரு சின்ன டவுட்டுகள்லாம் இருந்துச்சு, எப்படி இதை செய்ய போகிறோமே அப்படின்னு.
ம்.
அடுத்தது இவங்களோட ஃபீட்பேக்கும் இவங்களோட இனிஷியேஷன் இந்த ஸ்பெசிஃபிகேஷனும் பார்க்க நல்லா இருந்துச்சு, டீட்டெயில்டாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு இவங்களோட டீம் லஹிரு, துஷான் இவங்கெல்லாம் அடிக்கடி அப்டேட் பண்ணுவாங்க எனக்கு. அதே மாதிரி ஷமீல் பேமெண்ட்டை மாத்திரம் இல்லை, எல்லாத்தையும் கேட்பார்.
ம்.
மற்றது இவர்கிட்ட எதையும் சொன்னாலும் அவர் ஃபாலோ அப் பண்ணுவார் விஷயங்களை.
ம்.
அப்போ அந்த இதில் மெயின் இது வந்து வெளியிலேருந்து நாங்கள் பயப்படாமல் கொடுத்தது என்னன்னு சொன்னால் அந்த டீம், அவங்க டீம் அவங்களோட டெடிகேஷனும் அவங்களோட ஒர்க்கும் டைம் டு டைம் அப்டேட் பண்ணுறது, டைம் டு டைம் என்ன நடந்திருக்கு அதுங்களை நாங்கள் இங்கே இல்லைன்னாலும் தெரிஞ்சுக்கிற கூடியதாக இருந்துச்சு.
ம். ம்.
அநேகமாக எல்லாரும் கேட்ட கேள்வி அதுதான், எப்படி நீங்கள் இதை செஞ்சீங்க வெளியில இருந்துக்கிட்டு அப்படின்னு.
ம். வீடு என்பது 2, 3 தலைமுறைகளுக்கு கட்ட பயன்படுத்தப்படுறதால, சரியான பொருட்கள், தரமான பொருட்கள், சரியான முறையில கட்ட வேண்டும். அந்த மாதிரி சரியான தரநிலைகள நாங்க பின்பற்றோமா என்று நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக. நீங்கள் அதை செய்துட்டு போகக்குள்ளே எங்களுக்கு தெரிஞ்சது சில விஷயங்கள் நீங்கள் பாவிக்கிற பொருளாக இருந்தாலும் சரி.
ம்ஹ்ம்.
அதாவது சில வேலைகளில் நானே சொல்லியிருக்கேன், இதில் கொஞ்சம் செலவை கொஞ்சம் குறைக்கிறேன், கொஞ்சம் குறைங்க அப்படின்னு. ஆனால் அவங்க சைட்ல இருந்து சொன்னாங்க, இல்லை அதை குறைக்க இயலாது, எங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க செஞ்சாங்களே ஒழிய எந்த இடத்துலையும் அவங்க ஒரு குவாலிட்டியை கம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கல அவங்க.
ஓகே.
மற்றது பாவிக்கிற பொருள்களுமே எல்லாமே தரமானதாக தான் இருந்துச்சு. பாவிச்ச நான் பார்த்தது ஸ்டார்டில் இருக்கக்குள்ளே நான் வந்து பார்த்துட்டு போனேன். ஒருக்கா ரெண்டு முறை நான் வந்தேன். அப்போ பார்க்குற நேரம் பொருட்கள்லாம் தரமாக இருந்துச்சு, ஸ்டாண்டர்டும் அவங்க செய்கிற வேலைகளும் வந்து முறையாகவே இருந்துச்சு.
இந்த காலத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயம்ன்றது மிக முக்கியமானது. யார நம்புறது, யார நம்பக்கூடாதுன்றது பெரிய ஒரு பிரச்சனை. அந்த வகையில எங்கள எப்படி நம்புனீங்க இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல?
என்ன இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
ம்ஹ்ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பில் ஆஃப் குவான்டிட்டியில் எல்லாமே மென்ஷன் பண்ணிருந்துச்சு, டீட்டெயிலாக இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
ரைட், இந்த பேமெண்ட் இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இப்போ நாங்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க காசை கையில் வச்சுக்கிட்டு செய்கிறதில்ல, காசை ரெடி பண்ணிக்கிட்டு தான் செய்வோம்.
ம்.
அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு டைமும் தந்தாங்க. சில வேலைகளில் நான் டிலே ஆகியிருந்தாலும் அவங்க வேலையை முடிச்சுட்டு தான் எங்கிட்ட காசு கேட்டாங்களே ஒழிய இதுதான் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், இல்லைன்னா வேலையை நிப்பாட்டுவோம் அப்படின்லாம் இருக்கல. அதனால கொடுக்கல் வாங்கல நம்பிக்கையோடு தான் இருந்தோம்.
ஸ்ரீலங்கால நெறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிஸ் இருக்குது. அதுலயும் இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷன ஏன் நீங்க தேர்வு செஞ்சீங்க?
நிறைய கம்பெனி இருக்குது. நிறைய கம்பெனிலேயும் நானும் பார்த்தேன்.
ம்.
ஏன்னா அந்த சில இண்டிவிஜுவல் கண்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, மற்றது கம்பெனிஸும் நான் பார்த்தேன் நிறைய இது.
ம்.
ஆனால் எல்லாத்துக்கிட்ட இருந்த ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால் இவங்க தந்த டீட்டெயில்ஸ்.
ம்.
இப்போ சில வேளை அவங்க நல்லா, மற்றவங்க நல்லவங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இவங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அடுத்தது நானும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும் என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் இவங்ககிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்னு. அதுக்கெல்லாம் கணக்காக இருந்ததுனால இந்த இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்தோம். அடுத்தது நிறைய ரிவ்யூஸ் அது இதெல்லாம் நான் பார்த்தேன். பார்க்குற நேரம் நிறையா வித்தியாசங்கள் தெரிஞ்சிச்சு. இவங்களோட ஒர்க் டைமிங், அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணுற விதம், இதெல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷனை செலக்ட் பண்ண காரணமாக இருந்தது.
இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷனை செலக்ட் பண்ணதுக்கு நாங்க மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோட இந்துவர கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக உங்களுக்கு மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
உள்ளிலே என்னுள்ளிலே மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சிதே மௌனமே.
Induwara Home and Construction අංක 9 බටගොල්ල යක්කල.